வணக்கம், சிவாய நம. பழமையான சிவாலயத்துக்கு போகும்போது நவகிரகத்தில் கேது பகவானை போய் நீங்கள் தரிசனம் பண்ணுங்க. பல வர்ண நிற ஆடைகளை உங்களால் எவ்வளவு எடுக்க முடியுமோ எடுத்து நீங்கள் கேது பகவானுக்கு சாற்றலாம். அதே போல் கேது பகவானுக்கு உரிய மலர் அப்படின்னு நம்ம சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, உங்களுக்கு என்ன மலர் பிடிக்குதோ அதை நீங்கள் சாத்துங்க. உங்களுக்கு ஒருவேளை கேது மகாதிசை நடந்துட்டு இருந்தது அப்படின்னா உங்கள் மனசில் ஒரு பூ தெரியும். பூ உங்களுக்கு பிடிச்ச பூ இருக்கும் இல்லையா, அந்த பூ வாங்கிட்டு போங்க. ஏன்னா உங்கள் பிரச்சனைக்கு தான் நீங்கள் கேது பகவானை பார்க்க போகிறீங்க. ஞானத்தை கொடுப்பவர், எல்லாத்தையும் பிடுங்கிட்டாலும் ஞானத்தை கொடுக்கிறவர். அதனால் ஞானம் வேண்டி அவர்கிட்ட போகிறதுனால உங்களுக்கு என்ன பிடிக்கிறதோ, எந்த பூ பிடிக்குதோ அந்த பூ வாங்கிட்டு போங்க. அதே போல் வைடூரியம்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் வசதி வாய்ப்புங்கிறது இல்லை, கிடையாது. அதனால் அந்த நவகிரக கல் அதெல்லாம் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் ஜாதகத்தில் கேது மகாதிசை சுய புத்தி முடிஞ்சு இல்லை அடுத்தடுத்தது நடக்குது அப்படின்னா கேது மகாதிசை காலகட்டத்தில் கீழ்பெரும்பள்ளம் கோவிலுக்கு நம்ம போகணும், கேது ஸ்தலத்துக்கு. இல்லை அவ்வளோ தூரம் என்னால் போக முடியாதுங்கிறதுனால தான் நம்ம நவகிரகத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானை கும்பிட்றோம். இல்லை சிவ ஆலயத்தில் ஆஞ்சநேயர் சன்னதியில் கேது பகவான் தனியாக இருப்பார். அங்கே இரண்டு அகல் விளக்கு தீபம் போட்டு கேது காயத்ரி மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு வாங்க. அதே போல் அவருக்கு உகந்த நல்ல விஷயங்களை எல்லாம் நீங்கள் பண்ணுங்க. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஞ்சநேயர் மந்திரத்தை படிக்கலாம். ஓம் நமோ பகவதே ஆஞ்சநேயாய் மகாபலாய ஸ்வாஹா ஆஞ்சநேயர் மந்திரத்தை படிக்கலாம். நீங்கள் ஆஞ்சநேயர் மந்திரத்தை படிக்க படிக்க கேது பகவானுடைய அருள் பரிமோரு பரிபூரணமாக ஒருத்தருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்று போய் நாளை வா. விநாயகருடைய மந்திரத்தையும் நீங்கள் தெளிவாக படிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விநாயகர் அகவலுடைய மந்திரத்தை தெளிவாக நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்கன்னா கேது பகவானுடைய அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதாவது விட்டதை பிடிக்கக்கூடிய ஒரே விஷயம் எதுன்னா கேது மகாதிசை தான், கேது பகவான் தான். உங்களுக்கு கடந்த பிறவியுடைய தொடர்பை ஞாபகப்படுத்தி உங்களை சாதிக்க வைக்கக்கூடிய நிலையில் இருக்க வைக்கக்கூடியவர் கேது பகவான் மட்டும்தான். அதனால ஞானத்தை கொடுக்கக்கூடிய கூடியவர், பூர்வீகத்தை ஞாபகப்படுத்தக்கூடியவர், நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் விட்டு போன ஒரு காரியம், உதாரணமாக கோவில் கட்டணும் அப்படின்னா உங்களால தான் முடியும்னா நிச்சயமாக அது உங்களால தான் முடியும். விட்டு போன ஒரு விஷயத்தை தொடர்ந்து எடுத்து செய்வது உங்களால் மட்டுமே முடியும் என்பது சாத்தியமானால் அது கேது மகாதிசையாகத்தான் இருக்கும். அதனால கேது பகவானை மனசார கும்பிடுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். கேது பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை தினமும் சொல்லிட்டு வாங்க. கேது பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கணும். அதே போல் நவகிரகத்தில் இருக்க எல்லா தெய்வங்களையும் பரிபூர்ணமாக கும்பிடுங்க. கும்பிட கும்பிட உங்களுக்கு நல்லது மாற்றம் கண்டிப்பாக நடக்குங்க. மூலவரையும் அம்பாலையும் கண்டிப்பாக வழிபடுங்க. அவங்க தான் உங்களுக்கு படி அளக்கிறவங்க.
நாம் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப நமக்கு தண்டனையை கொடுக்குறவங்க தான் நவகிரகங்கள். அதனால் நவகிரகங்களை கும்பிடும் பொழுது என்னோட கர்ம வினையெல்லாம் தீர்த்து கொடுப்பா, என் கஷ்டத்தெல்லாம் தீர்த்து கொடுப்பா அப்படின்னு நம்ம கும்பிட்டாலும், எனக்கு நல்ல பாதையை காட்டு, நல்ல வழியை காட்டு, நான் பேசக்கூடிய வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக இருக்கணும், நான் எண்ணக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே தூய்மையாக இருக்கணும், நல்ல மனசோட நான் மற்றவங்க கூட பேசணும், நல்ல எண்ணத்தோடு இருக்கணும் அப்படிங்கிற அந்த மனப்பான்மையை நீங்கள் வளர்த்துக்கணும். கேது பகவான் அதைத்தான் விரும்புவார். அதனால் கேது பகவானை ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்லதொரு வழிகாட்டுவார். உங்களை ஒரு நல்ல நிலைக்கு அவர் கூட்டிகிட்டு போவார். ஏன்னா கேது மகாதிசைங்கிறது சாதாரண திசையாக ஒருத்தருக்கு நடக்காது. பல அடிபட்டு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு தான் அந்த கேது மகாதிசைக்கு வந்திருப்பாங்க. அந்த கேது மகாதிசையில் அவங்கள ஜெயிக்க யாருனாலையும் முடியாதுங்க. ஆனால் கேது உங்களுக்கு பக்கபலமாக இருக்காரான்னு உங்கள் ஜாதகத்தில் தான் தெரியும். அதை பார்த்துட்டு நீங்கள் கேது பகவான் எப்படி வழிபடணுமோ அப்படி வழிபடுங்க. வழித்துணையாக கேது பகவான் இருப்பார். கவலை வேண்டாம். ஸ்வாயம்.